ஆறாயிரம் பணம் கொடுக்குறீங்க, ஆறாயிரம் நீங்களா கொடுக்குறீங்க? உன் மகன் சொல்கிறான் அப்பா வீட்டு காசுன்னு. ஐயாயிரத்தி நானூறுரூவா மத்திய அரசு கொடுக்குது, ஆறுநூறுவா காசு நீ கொடுக்குற. ஆனால் விளம்பரம் பாரு, எங்கே பார்த்தாலும் பேனரில் உன் படம், உன் அப்பன் படம், உன் புள்ள படத்தை தான் போட்டிருக்கீங்க.
மக்கள் வரி பணம் நாங்கள் வந்து உழைச்சி கொடுக்குற வ- இதுதான் வரி பணம். நாங்கள் ஒன்றும் அவங்கள மாதிரி ஏமாற்றி திருடிலாம் சம்பாதிக்கல. அந்த வரி பணத்தை ஏன் வேஸ்ட்டாக எண்பது கோடிக்கு அதுக்கு தேவையாது? ஏன் கலைஞர் என்ன எங்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு அதிகமாக?
மெட்ராஸில் வந்து எல்லாத்துக்கும் போட்டா சூட் எடுத்தீங்க. அவங்க பையன் ரெண்டு நாள் தான் தண்ணியில் நடந்து போனால் மூணாம் நாள் நயன்தாரா வீட்டில் அன்னபூர்ணி படம் பார்க்க போயிட்டாப்புல.
இவர் உதயநிதி போய் பார்க்குறாருன்னா என்ன சினிமா நடிகர்லாம் கூட வச்சுட்டு எதுமா ஷூட்டிங் போன போயிருக்காரு எல்லாமே. அதனால சுத்தமாக டிஎம்கே அரசு தூத்துக்குடியை கைவிட்டுருச்சு.
இந்தி கூட்டணிக்காக நீ தமிழ்நாட்டு மக்களை கதற விட்டுட்டு நீ இங்கேருந்து டெல்லிக்கு போய் இந்தி கூட்டணி பேசுகிற. இந்தி கூட்டணிக்காக இங்கேருந்து போகணுன்னு போகிற. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டவங்களாம் தெருவில் நிற்கிறான், சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறான், ஒரு பால் இல்லை. கொடுக்கறது மத்திய அரசு, விளம்பரம் பண்றது நீங்க. இப்படியே வாழ்க்கை பூரா சிக்கர் ஓட்டியே நீங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களை திருத்தவே முடியாது. திருந்தாத உள்ள இருந்து என்ன லாபம்னா?
எல்லாத்தையும் அடிச்சு புடுங்குறது தானே இவங்களோட வேலையை. ஓ சொந்த பணத்தில் வைங்க. அவங்கள்ட்ட என்ன பணமா இல்லை? அவங்க அப்பா திருட்டு ரயில் ஏறி வந்தார்ல, அந்த மாதிரி இப்போ இல்லாமையா இருக்காங்க? அது கிடையாது. இல்லை, எவ்வளோ கோடி இருக்கு.
இதே நிலை நீடித்தால் திமுக வந்து தமிழ்நாட்டில் இருக்குமா அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்களே வந்து அதை கொண்டு போயிடாதீங்க.
தண்ணியில் தவிச்சிட்டு இருக்காங்க தென்னகமே. இவர் வந்து டெல்லியில் போய் மகனுக்கு இவங்களுக்கு பதவி வாங்குறதுக்காக போய் அலைஞ்சிட்டு இருக்காரு. ரொம்ப சரியில்லை. இதுல இருக்கிறதுல இது வரைக்கும் ஆட்சி ஆனதே ஒஸ்டானது இவங்க தான். இல்லை, இவங்க எதுவுமே சரியில்லைங்க. இவங்க டிஎம்கே ஆட்சி எதுலேயுமே ஊழல் எதுவுமே சரியில்லை. ஆட்சி அழியிறதுக்கு புரியறதுக்கு லாய்க்கு இல்லாதவங்க. அதான் அதை எங்கெங்க புறம்போக்கு இடம் இருக்குதோ அது ஃபுல்லாக வந்து அவங்க அப்பாவுக்கு செலவுக்குன்னு நினைக்கிறாரு. அவர் எங்கே செல்ஃபி எடுத்துக்கிறாரோ அந்த இடத்துல வந்து திருப்பி அவ- அவங்களுக்கு வேணும்னு ஆக்கிரமம் பண்ணிக்கிறாங்க. முன்னால் பண்ணுறதோட அவங்க அப்பா பண்ணுறதோட இவர் பதினா அவர் எட்டு அடினா இவர் பதினாறு அடி பண்ணுறாரு ஊழல்.
தமிழகத்தில் வந்து வரலாறு காணாத அளவுக்கு மழை வெள்ளம் மக்களை வந்து புரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். நம்ம இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் மக்கள் பணிகளை கவனிக்காமல் இந்தியா கூட்டணி கூட்டத்திற்கு கலந்து கொள்றதுக்காக டெல்லி போயிருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவர் கூட வந்து மக்களை தேடி நெல்லைக்கு போயிருக்கிறாரு. இந்த முக்கியமான சமயத்தில் வந்து கவர்னர் ஆளுநர் ரவி அவர்கள் வந்து இங்கே ஒரு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விஷயங்களுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. அந்த கூட்டத்தில் வந்து முதலமைச்சர் வந்து கலந்துக்கணும். அதை தவிர்க்கிறதுக்காக வந்து டெல்லி போய் இந்த இந்தியாவினுடைய கூட்டணியில் பேச பேசுறதுக்காக போயிருக்கிறாரு. இதை வந்து ஒரு சாக்கா வச்சு பிரதமரை பிரதமரையும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கேட்டிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து எந்த அளவில் வந்து நல்லது செய்யணுன்ற ஒரு நோக்கத்தோடு அவர் இருந்திருந்தாருன்னா ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். அதையெல்லாம் தவிர்த்துட்டு இன்றைக்கி மெட்ராஸில் சென்னையில் வந்து மழை பெய்ததுக்கப்புறம் இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடியிலலாம் பார்த்தீங்கன்னா கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பாதிப்புகளை வந்து எப்படி சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி டெல்லி போக வேண்டிய அவசியம் வந்து முதலமைச்சருக்கு என்ன அப்படின்றது தெரியல. இதே போக்கில் போயிட்டு இருந்தது அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாயிரும். இன்னைக்கு இயற்கை சீற்றங்கள் வந்து நம்மளால் கணிக்க முடியாத விஷயம்தான். அதே சமயம் வராத அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்கணும். நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து இவங்க மழைநீர் வடிகால் வாரியத்துக்கு வடிகாலுக்காக வந்து சென்னை முழுக்க செஞ்சுருக்கோம். ஒரு டிராப் நீர் கூட நிற்காதுன்னு சொல்லி முதலமைச்சர் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க, அமைச்சர்கள் பூரா கொடுத்துருந்தாங்க. ஆனால் சென்னையே வெள்ளக்காடாக மிதந்துட்டு இருக்கிறது வந்து பப்ளிக் எல்லாத்துக்குமே தெரியும். இதையும் தவிர்த்து மத்திய அரசாங்கம் வந்து மோடி கவர்மெண்ட்டை வந்து ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் வந்து தமிழக மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து மழை நிவாரண நிதியாக கொடுத்துருக்காங்க. இந்த தமிழக அரசாங்கம் வந்து அதோட அறுநூறு ரூபாய் சேர்த்து போட்டு ஆறாயிரம் ரூபாயாக கொடுத்துட்டு இதை வந்து தமிழக அரசே கொடுக்குற மாதிரி வந்து பொய்யான ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் எல்லாமே கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. தமிழக முதலமைச்சருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உதயநிதி அவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், மக்கள் நலனின் உண்மையான அக்கறையை நீங்கள் செலுத்துமாறு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இதே நிலை நீடித்தால் திமுக வந்து தமிழ்நாட்டில் இருக்குமா அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்களே வந்து அதை கொண்டு போயிடாதீங்க. மக்கள் நலனை குறிக்கோளாக கண்டு செயல்படுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தூத்துக்குடியில் வந்து சென்னையை விட தூத்துக்குடியை வந்து மழை வந்து புரட்டி போட்டுருச்சு. அதாவது தொண்ணூற்றி நாலு சென்டிமீட்டர் வரலாறு காணாத மழை. அன்னைக்கு வந்து சென்னையை கவனிச்சவங்களுக்கு இன்னைக்கு தென் மாவட்ட தூத்துக்குடியை கைவிட்டுட்டாங்க டிஎம்கே அரசு. சென்னைக்கு நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுத்து இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்க. தூத்துக்குடிக்கு நிவாரணம் அறிவிப்பாங்க என்னன்னு ஒரு இதாக இருக்குது, ஒரு டவுட்டு, கைவிட்ட மாதிரி இருக்குது எல்லாமே. இவர் வந்து தூத்துக்குடியில் போய் நிவாரணத்தை பார்க்காம டெல்லிக்கு அவர் கூட்டணி கட்சி கூட்டணி பேச போயிட்டார் அவர் பாட்டுக்கு. இவர் உதயநிதி போய் பார்க்குறாருன்னா என்ன சினிமா நடிகர்லாம் கூட வச்சுட்டு அது மாதிரி ஷூட்டிங் போன போயிருக்காரு எல்லாமே. அதனால சுத்தமாக டிஎம்கே அரசு தூத்துக்குடியை கைவிட்டுருச்சு.
நாட்டு மக்கள் ஓட்டு போட்டான். மெட்ராஸில் வந்து எல்லாத்துக்கும் போட்டா சூட் எடுத்தீங்க. அவங்க பையன் ரெண்டு நாள் தான் தண்ணியில் நடந்து போனால் மூணாம் நாள் நயன்தாரா வீட்டில் அன்னபூர்ணி படம் பார்க்க போயிட்டாப்புல. இப்படி இருக்குது. ஒரு ரெண்டு நாள் தான் நடந்துட்டு மூணாம் நாள் அன்னபூர்ணி வீட்டில் அன்னபூர்ணி வீட்டில் அந்த நயன்தாரா வீட்டில் இருக்க வேலைக்காரங்க கேட்கும்போது அங்கே அது வந்து அமைச்சர், இது வந்து நயன்தாராவின் நண்பர் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் யூடியூப்பில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. இந்த இந்தி கூட்டணிக்காக நீ தமிழ்நாட்டு மக்களை கதற விட்டுட்டு நீ இங்கேருந்து டெல்லிக்கு போய் இந்தி கூட்டணி பேசுகிற, இந்தி கூட்டணிக்காக இங்கேருந்து போகணுன்னு போகிற. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டவங்களாம் தெருவில் நிற்கிறான், சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறான். ஒரு பால் இல்லை, ஒரு பிரெட் இல்லை, அது இல்லை, தண்ணி எங்கே பார்த்தாலும் தண்ணி. மெட்ராஸை விட அதிகமாக மழை பெஞ்சிருக்கு, மெட்ராஸை விட மூணு மடங்கு அதிகமாக மழை பெஞ்சிருக்கு. அந்த மழையில் மக்கள் இந்த ஐநூறு பேர் ட்ரெயினில் மாட்டிக்கிட்டு வெளியில் வர முடியாமல் ஸ்டேஷன்லேயே உட்காந்துருக்கிறான். அவங்கெல்லாம் எப்படி காப்பாற்று காப்பாற்றுறதுன்னு ஆர்மிலாம் போயிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து ஒன்றுங்க நீ போய் நேரில் பார்க்கலான்னு இங்கேருந்து அமைச்சர்களை அனுப்பி விட்டதோட சரி, யாரும் அங்கே பக்கத்தில் போகவே இல்லை. தண்ணியாக எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. மெட்ராஸ்லேயும் தண்ணிங்கிறீங்க, மெட்ராஸை விட மூணு மடங்கு மழை பெஞ்சிருக்குதாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் கவனிக்காமல் உங்களுக்கு மோடியை வீழ்த்தணும் மோடியை வீழ்த்தணும், இதை தவிர வேற என்ன உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டீங்க? ஓ நீட்டு ரகசியம் தெரியும், மோடியை வீழ்த்தணும், நாங்கள் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு கண்ணாவது போகணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையே அப்படி தான் இருக்குது. என்ன எப்போ பார்த்தாலும் போட்டா ஷூட் எடுக்கிறதோட சரி. ஏதாவது மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். ஆறாயிரம் பணம் கொடுக்குறீங்க, ஆறாயிரம் நீங்களா கொடுக்குறீங்க? உன் மகன் சொல்கிறான் அப்பா வீட்டு காசுன்னு. ஐயாயிரத்தி நானூறுரூவா மத்திய அரசு கொடுக்குது, ஆறுநூறுவா காசு நீ கொடுக்குற. ஆனால் விளம்பரம் பாரு, டிவியில் எங்கே பார்த்தாலும் பேனரில் உன் படம், உன் அப்பன் படம், உன் புள்ள படத்தை தான் போட்டிருக்கீங்க. எங்கேயாவது ஏதாவது நியாயமாக நடந்துக்கிறீங்களா? கொடுக்கறது மத்திய அரசு, விளம்பரம் பண்ணுறது நீங்கள். இப்படியே வாழ்க்கையை பூரா சிக்கர் ஓட்டியே நீங்கள் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை உங்களை திருத்தவே முடியாது. திருத்தினாலும் திருத்த மாட்டீங்க நீங்கள். திருந்த.
நம்மளுடைய முதல்வர் சென்னையில் நடந்த மழை வெள்ளம் அப்போ இங்கேருந்து அதுக்கான வேலைகளை செய்கிறதுக்காக எல்லா வேலையும் செஞ்சேன் அப்படிங்கிறது மாதிரி காட்டிக்கிட்டாப்புல. ஆனால் இன்னைக்கு தென் தமிழகம் அதை விட அதிகமான மழைப்பொழிவு, ஒரு வருஷத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சிருக்கு. அதை பற்றின எந்த விதமான அவேர்னஸும் பண்ணாமல் நேராக போயிட்டு இந்தியா கூட்டணி நடக்கக்கூடியதுக்கு அதை பற்றி பேசுறதுக்காக போகிறாப்புல.
அதாவது மக்கள் மேலே அக்கறை உள்ளவங்க மட்டும்தான் மக்களுக்காக போராடுவாங்க. ஆனால் அவரோட இது வந்து அவர் ஃபேமிலி நல்லா இருக்கணும், அவருக்கு வந்து அவர் வாரிசுகள் வந்து பண பலத்தோட சுகத்தோட இருக்கணும், இருக்கிற வரைக்கும் முதல்வராகவும் இல்லை ஏதோ ஒரு மந்திரியாகவும் இருக்கணுங்கிற ஆசையினால தான் அவர் வந்து இப்போ வந்து மக்கள் நல கூட்டணி அந்த இதுக்காக இந்தியா கூட்டணிக்காக அங்கே போயிருக்காரு. ஆனால் ஆளுநர் ரவி அப்படி கிடையாது. மக்களோட மக்கள் அவர். அவர் வந்து ஒரு கவர்னர் மாரிலாம் கிடையாது. மக்களுக்கு என்ன ஒரு இது இருக்கோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்கே இருக்குவார். அவர் வந்து காசி தமிழ் சங்கம் இப்போ இந்தியா லெவலில் பெருசாக நடக்குது. ஆனால் அதை விட்டுட்டு இப்போ வந்து நம்ம நம்மளோட ம நம்ம ஆளுநர் இருக்க மாநிலமாச்சே, நம்ம மக்கள் போராடுறாங்களே அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் இங்கே வந்து இந்த மீட்டிங்லாம் போட்டு மக்கள் எப்படி இருக்காங்க, ஏன்னா சென்னையில் இருந்த பாதிப்பை விட இப்போ இங்கே வந்து அதிகமான பாதிப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து இவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து மக்கள் பாதிச்சுப்பட்டா என்ன, பாதிக்கப்படலனா என்ன, இவங்களுக்கு தேவை வந்து அது நம்ம ஆட்சியில் இருக்கணும், நம்மளோட சொந்த பந்தம், அவரோட பையன் பேரன் எல்லாருமே வந்து இது சம்பாதிக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். அதை மட்டும்தான் யோசிப்பாங்க. அந்த ஒரே ஒரு காரணத்தினால தான் வந்து அவர் இப்படி இருக்காரு. ஆனால் மக்களும் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஏன்னா இவங்க வந்து எல்லாமே ஏமாத்துறது தான். ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்னாரு. இப்போ வந்து எல்லா நகை கட்டணம் தள்ளுபடின்னு சொன்னார் எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணாரு, இந்த இந்த வரம்புகள் இருக்கணும் அப்படின்னாரு. இப்போ சென்னை வெள்ளத்தையே எடுத்துங்களேன், எல்லாத்துக்கும் நிவாரணம் கொடுக்கல. அதில் வந்து எல்லாருமே தான் இருக்காங்க. ஒரு அரசு ஊழியரும் அந்த இடத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் கஷ்டம் இல்லையா? சம்பளம் வந்தால் மட்டும் அவங்க ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. ஏன் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? அதை கொடுக்காம இதுலேக்கும் ஒரு க இது வச்சிருக்காரு, வரம்பு இது வச்சிருக்காரு. இவங்க உங்களுக்கு தான் இது நிவாரணம் கொடுக்கணும், இவங்க உங்களுக்கு தான் இது பண்ணணும். ஏன் மக்கள்னா எல்லாரும் ஒன்று தான். எல்லாருமே தண்ணி வந்தால் எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க தான்.
அது வந்து அரசு ஊழியர்னா மட்டும் என்ன அவங்க வீட்டுக்கு தண்ணி போகாமல் போயிடுமா? அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் போ அதனால எல்லாத்துக்கும் நிவாரணம் கொடுக்கணும். அது மாதிரி இவர் யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து இவரோட குடும்பமும் இவரோட வாரிசும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் இவரோட கான்செப்ட். மக்களை பற்றி இவர் கவலைப்படுற மாதிரி இருந்தால் எப்போ இந்த மாடர்ன் தேட்டர் பிரச்சனை இப்போ பார்த்தீங்களா இல்லையா? ஒரு சின்ன செல்ஃபி தான் எடுத்தார். யாரோட சொத்து? ஆனால் இப்போ ஒரு ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்களோட அதிகாரம் இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்கள மிரட்டுறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க அதிகாரம் இல்லாதவங்க, சொத்து அவங்களோட தான் இருக்குது இருக்குது இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து மிரட்டுறப்ப, ஒரு அதிகாரம் உள்ளவங்க மிரட்டுறப்ப அதிகாரம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அமைதியாக தான் போகணும், வேறு வழி கிடையாது. அந்த மாதிரி இவங்க வந்து எல்லாத்தையும் அடித்து பிடுங்குறது தானே இவங்களோட வேலையை. மக்களை பற்றி மக்களுக்காக யோசிக்கிற மாதிரி இருந்தாக்கா இவங்கெல்லாம் இருக்கிறதுக்கே கிடையாது. இது வந்து சர்வாதிகார ஆட்சி மாதிரி தாங்க. எப்படின்னு கேட்டிங்கனாக்க எல்லாமே இப்போ இது வந்து ஒரு சாதாரண இது மாடர்ன் தேட்டர் பிரச்சனை. அது வந்து உரிமையாளர் அவர் வாங்கியிருக்காரு. அவர் இதை வந்து அவங்க அப்பாவே சொன்னாராம் முதல்வராக இருந்தப்ப, அந்த நுழைவாயில மட்டும் இடிக்க வேணாம் அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து என்ன அவரே சொன்னார். ஆனால் இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, அதில் வந்து கலைஞர் சிலை. ஏன் கலைஞர் சிலை வைக்கணும்? அது வந்து இடத்துக்கு சொந்தக்காரங்க யார் வேணாலும் பண்ணுங்க, அவங்களோட இது முடியுமே. அதையே நீங்கள் பிடுங்குறேன். இதில் வந்து இது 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 நெடுஞ்சாலைத்துறை இது இருக்குது, அது இருக்குது, ஏன்னா இவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குது, அதுங்கிறதுனால அவங்க அப்படி பண்ணுவாங்க.
அப்ப சென்னை மெரினாவில் பேனா வைக்கலாங்களா?
ஏங்க இப்போதான் ஒரு உதயநிதி சொன்னார்ல, இந்த வந்து இப்போ சென்ட்ரல் மினிஸ்டர் கேட்டார், இது என்ன ஏடிஎம்மா அப்படின்னு கேட்டாருன்னு சொன்னார். அவங்க அப்பா வரி பணத்தின, ஓ சொந்த பணத்தில் வைங்க, அவங்கள்ட்ட என்ன பணமா இல்லை? அவங்க அப்பா திருட்டு ரயில் ஏறி வந்தார்ல, அந்த மாதிரி இப்போ இல்லாமையா இருக்காங்க? அது கிடையாதுல்ல. எவ்வளோ கோடி இருக்குது, அவங்க சொத்து மதிப்பே வந்து அவ்வளோ இருக்குது எல்லாத்துக்குமே. அவங்க சின்ன சாதாரண குழந்தை பையன் பேரில் கூட அவ்வளோ கோடி சொத்து இருக்குது. ஏன் அவங்க சொந்த காசில் வைக்க வேண்டியது தானே? ஏன் மக்கள் வரி பணத்தில் வைக்கணும்? மக்கள் வரி பணம் நாங்கள் வந்து உழைச்சி கொடுக்குற இதுதான் வரி பணம். நாங்கள் ஒன்றும் அவங்கள மாதிரி ஏமாற்றி திருடிலாம் சம்பாதிக்கல. நாங்கள் உழைக்கிறோம், உழைக்கிறதுக்கு உண்டான வரியை கட்டுறோம். அந்த வரி பணத்தை ஏன் வேஸ்ட்டாக எண்பது கோடிக்கு அதிகம் தேவையாது? ஏன் கலைஞர் என்ன எங்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு அதிகமாக?